மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து துணை முதலமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து திடீர்னு சந்திச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளி சங்கத்தினர்கள் வந்து எதற்காக வந்து சந்திச்சிருக்காங்க, இந்த சந்திப்பில் நடந்த மகிழ்ச்சியான தகவல்கள் எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மாற்றுத்திறனாளிகளோட உதவித்தொகை வந்து என்னாச்சு, பிற மாநிலங்களை போல வந்து உதவித்தொகை வந்து உயர்த்தி வழங்கலைன்னும், 100 நாள் வேலை திட்டத்தில் 2024ஆம் ஆண்டு 8 மணி நேர வேலை உத்தரவு வந்து ரத்து செய்து மீண்டும் வந்து 4 மணி நேர வேலையை மட்டுமே உத்தரவிட வேண்டும்னு மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை வந்து விண்ணப்பித்து காத்திருக்கும் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை வந்து இதுவரைக்குமே வழங்காமல் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பல கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தியும் போராட்டங்கள் வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. கமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. இது தொடர்பாக வந்து சட்டப்பேரவையில் வந்து எந்த ஒரு அறிவிப்பு வெளியாகாதது வந்து மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் வந்து பெரும் வருத்தம் அளிக்கிற விதமாக இருக்குது. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர்கள் வந்து தற்போது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உள்ளாட்சி அமைப்புகள் வந்து மாற்றுத்திறனாளிகள் நியமன முறையில் வந்து தேர்வு செய்வதற்கான சட்ட முன்வடிவை மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் அண்மையில் வந்து அறிமுகம் செய்த நிலையில் அதற்காக வந்து டிசம்பர் 3 இயக்கத்தின் தலைவர் தீபக் அவர்கள் வந்து மேலும் மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் வந்து நேரில் சந்தித்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் குரல் ஓங்கி ஒலிக்கிறதுன்னு மாற்றுத்திறனாளி தோழர்கள் வந்து தங்களுடைய உரிமைகளுக்காக மட்டுமின்றி ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான மேன்மை குரல் வந்து கொடுக்க போவதில் மகிழ்ச்சி அடைகிறேனும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வழியில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் வந்து என்றும் மாற்றுத்திறனாளிகள் ஏற்றத்துக்காக உழைப்போம்னு இந்த சந்திப்பின் போது வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருந்தாங்க. ஓகே என்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.